வணக்கம் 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 யாழ் கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக ஜாழ்பாண போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது கோப்பாய் போலீஸ் நிலையம் ராசபாதை வீதியில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் மற்றும் வீடுகளை அடாத்தாக கைப்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது யாழ் மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது கோப்பாய் போலீஸ் நிலையம் எட்டு சிவில் மக்களுக்கு சொந்தமான எட்டு வீடுகள் இயங்கி வந்த நிலையில் அந்த வீடுகளில் ஏழு வீடுகளை மீண்டும் அந்த நபர்களுக்கு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இதற்கு அமைவாக இன்று அந்த வீடுகள் நீதிமன்ற அதிகாரிகளால் அவர்களின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் செமணி மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் எதிர்வரை நவம்பர் மூன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்ட நிலையில் அதுவரை அம்மனித புதைகுலி அமைந்துள்ள பகுதியை குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் நாளாந்தம் கண்காணிப்பதுடன் அரசு மருத்துவ அதிகாரி வாரம் ஒருமுறை கள விஜயம் மேற்கொள்வார் எனவும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் சிந்து பாத்தி இந்து மயான நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவித்துள்ளது செம்மனி மனித புதைகுலியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் யாழ் நீதவான் எஸ் லெனின் குமார் தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி சட்டத்தரணிகள் குற்ற திணைக்களத்தினர் போலீசார் உள்ளிட்ட குழுவினர் திங்கட்கிழமை அப்பகுதிக்கு களம் விஜயம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது செம்மணி சதுப்பு நிலத்தையும் களிமண் தரையையும் கொண்ட பகுதியாக இருப்பதால் தொடர்ச்சியாக மழை பெய்தல் அப்பகுதி முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கிவிடும் ஆகையினால் இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு அப்பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது சாத்தியமில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது முதர்மலை விகாரை சூழலில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை அழித்து தொல்லியல் தளம் என்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளில் அங்குள்ள கல்கமுவ சார்ந்த போதை தேர்தல் கொடுத்து சிறையில் அடைத்திருந்தமை பெறும் சர்ச்சையை ஏற்படுத்தியது இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை அழித்து நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளது ரணில் அரசு ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தண்ணி முறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்க ளை நாட்டிருந்தனர் இந்த விடயம் உடனடியாக ரணில் கொண்டு செல்லப்பட்டதால் ரணில் தலையீடு செய்த காரணத்தினால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை தற்போதைய ஜேவிபி ஆட்சியில் குறுந்தூர் மலை மற்றும் அதனைச் உள்ள முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலி ஒன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகின்றது ஜல்பானம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தை சுற்றியுள்ள கடைகள் மூலம் இலங்கை போக்குவரத்து சபையினர் மாதாந்தம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை கடையின் வாடகை வருமானமாக பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார் யாழ் புதிய பேருந்து நிலையத்தின் இயங்குநிலை தொடர்பான கலந்துரையாடல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற போது இவ்வாறு கருத்து தெரிவிக்கப்பட்டது மத்திய பேருந்து நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்ட அறுபத்து மூன்று கடைகளிலிருந்தும் நாளொன்றுக்கு தலா ஐநூறு ரூபா வீதம் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவரின் அனுமதியுடன் அறவிடப்பட்டு வருகிறது புதிய பேருந்து நிலையத்தை இயங்க செய்வது தொடர்பில் முதலில் கள ஆய்வை மேற்கொள்வதென முடிவு செய்யப்பட்டது இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினர் வர்த்தக சங்கத்தினர் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர் சீனாவுக்கான உத்தியோகூர் விஜயத்தை நிறைவு செய்து இலங்கை பிரதமர் ஹரினி நாடு திரும்பியுள்ளார் சீனாவின் பல தசாப்தகால சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்கள் பற்றி ஆழமான புரிதலை பெற ஒரு வாய்ப்பாக இது அமைந்தது எனவும் தெரிவித்துள்ளார் இலங்கையின் கல்வித்துறைக்கான சாத்தியமான பயன்பாடுகள் வகுப்பறைகள் பற்றிய பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன இதை இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியும் நாளை பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை இந்தியாவுக்கு உத்தியோபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார் இப்பயணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளார் பதினேழாம் தேதி என்டிடிவி டிவி மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள என் டிவி உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றவுள்ளார் முன்னேள் அமைச்சர் மனுஷன் நாணயக்காரா சட்டமினல் இளஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார் முந்தைய அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய மனுஷன் நாணயக்காரா அழைக்கப்பட்ட போதே கைது செய்யப்பட்டுள்ளார்